இன்னைக்கு 147 கோடி என ஐக்கிய நாடுகள் சபையினுடைய புள்ளி விவரம் கூறுகின்றது. பன்றி குட்டி ஓடுற மாதிரி போட்டு விட்டுட்டோம். மக்கள் தொகை உலக அளவுல பெருகிட்டுது. இடம் பத்தல, வனத்துல போய் குடியேறுறோம். அந்த வனம் யாருக்கு சொந்தம்? விலங்குகளுக்கு சொந்தம். அங்க போய் குடியேறி அமைதியாகவும் நாம் இருக்கிறது இல்லை. அங்க போய் போய் காடுகளை அழிக்கிறோம், மரங்களை வெட்டுறோம், காங்கிரீட் காடுகளை உருவாக்குறோம், ஆழ்துளை கிணறு போடுறோம், 1000 அடிக்கு போட்டு தண்ணி உறிஞ்சி உறிஞ்சி எடுக்கிறோம். ஓடைகள்லாம் வத்தி போயிருது. குடிக்கிறதுக்கு நீர் இல்லாம அந்த விலங்குகள் விளைநிலத்துக்கும் வீட்டுக்கும் வருது. இதுக்குள்ள யார் குற்றவாளி? அத்துமீறியது யார்? மனிதர்களாகிய நாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும். ஆக இதே போக்கு நீடித்தால், செயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயற்கையை புறக்கணித்தால் அழிவு என்பது உறுதி. அந்த அழிவிலிருந்து இந்த உலகம் காக்கப்பட வேண்டும். நாம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகம் பாதுகாக்கணும்.